மக்கள் பணிக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களை தேசம் என்றும் மறப்பதில்லை என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஒடிசா மாநிலம் சம்பல்பூரில் இயற்கை எரிவாயு, நிலக்கரி மற்றும் மின் உற்பத்தியை உள்ளடக்கிய எரிசக்தி துறையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட ரூபாய் 68,000 கோடி மதிப்பிலான திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி நாட்டுக்கு அர்ப்பணித்தார். கூட்டத்தில் பேசிய பிரதமர், ஒடிசாவின் ஏழை பிரிவை சேர்ந்த மக்கள், தொழிலாளர்கள், வணிக உரிமையாளர்கள், சமூகத்தின் மற்ற அனைத்து பிரிவினரும் இன்றைய வளர்ச்சி திட்டங்களின் பலனை பெறுவார்கள் என தெரிவித்தார். ஒடிசா இளைஞர்களுக்கு ஆயிரக்கணக்கான புதிய வேலைகளை உருவாக்கும் என்றும் அவர் கூறினார். இந்தியாவின் முன்னாள் துணை பிரதமர் அத்வானிக்கு பாரத் ரத்னா விருது வழங்குவதற்கான அரசாங்கத்தின் முடிவை அறிவிப்பதில் பிரதமர் மகிழ்ச்சி தெரிவித்தார். இந்தியாவின் துணை பிரதமர், உள்துறை அமைச்சர், தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக அவர் பணியாற்றியுள்ளதாக தெரிவித்தார். அத்வானியின் இணையற்ற பங்களிப்பையும் விசுவாசமான நாடாளுமன்ற உறுப்பினராக பல தசாப்த கால அனுபவத்தையும் பிரதமர் மோடி பாராட்டினார். அத்வானிக்கு பாரத் ரத்னா விருது வழங்கி கௌரவிப்பது தேசம் தனது வாழ்க்கையை அர்ப்பணிப்பவர்களை மறப்பதில்லை என்பதன் அடையாளம் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்தார். அத்வானி காட்டிய அன்பு, ஆசை மற்றும் வழிகாட்டுதலுக்கு நன்றி தெரிவித்த பிரதமர், அனைத்து குடிமக்கள் சார்பாகவும் அவரது நீண்ட ஆயுளுக்காக பிரார்த்தனை செய்வதாக கூறினார்.